தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை எதிர்த்து களமிறங்கும் திமுக வேட்பாளர் யார் தெரியுமா? முதல்வர் ஸ்டாலின் எடுத்த அதிரடி முடிவு. மிரண்டு போன பாஜகவினர். அதாவது நடிகர் வடிவேல்தான் சமூக வலைதளங்களில் கடந்த 15 வருடங்களாக சூப்பர் ஸ்டார். படத்தில் நடித்தாலும் நடிக்காவிட்டாலும் வடிவேல் இல்லாத சமூக வலைதளம் தமிழகத்தில் கிடையாது. மீம்ஸ் உலகில் இப்போதும் வடிவேலுதான் காமெடி கிங். நேசமணி தொடங்கி வண்டுமுருகன் வரை வடிவேலுவின் கதாபாத்திரங்கள் இப்போதும் தமிழ் காமெடி உலகை ஆட்சி செய்து வருகிறது. கடந்த 2011ஆம் ஆண்டு நடிகர் வடிவேல் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருந்தார். இவர் நடித்த படங்கள் வரிசையாக ஹிட் ஆனது. ஒரு படம் விடாமல் எல்லா படங்களுக்கும் வடிவேல்தான் காமெடி நடிகராக நடித்து வந்தார். பல மொக்கையான படங்கள் வடிவேலுக்காக ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றன. வடிவேலுவின் காமெடி பல இடங்களில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியது. இந்த நிலையில் கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் திமுகவின் ஸ்டார் பேச்சாளராக வடிவேல் செயல்பட்டார். அந்த நேரத்தில் தேமுதிக தலைவர் மறைந்த விஜயகாந்த் அவர்களை இவர் பேசியது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியது. அந்த தேர்தலில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ் சினிமாவில் இருந்து வடிவேல் ஓரங்கட்டப்பட்டார். அவரின் அரசியல் பிரச்சாரம் சினிமா வாழ்க்கையில் பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. மொத்தமாக வடிவேலுக்கு படங்கள் வருவது குறைந்து போனது. இதனால் சினிமாவில் இருந்து விலகியவர் அப்படியே அரசியலில் இருந்தும் தூரமாக சென்று விட்டார். அதன் பிறகு வடிவேல் ஹீரோவாக நடித்த சில படங்களும் மெர்சல் போன்ற படங்களில் காமெடியனாக நடித்த போதிலும் வடிவேலுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கவில்லை. இந்த நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலினுடன் இவர் நடித்த மாமன்னன் படம் இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று தந்தது. அதோடு இத்தனை நாட்கள் அரசியல் குறித்து பேசாமல் இருந்த வடிவேல் மீண்டும் அரசியல் குறித்து பேச தொடங்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு குறித்து கூட்டணி கட்சிகளுடன் திமுக தீவிரமாக ஆலோசனை செய்து வருகிறது. திமுகவுக்கு எதிராக அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் வேட்பாளர்களை களம் இறக்க முடிவு செய்துள்ளன. இந்த நிலையில்தான் தமிழக பாஜக மாநில தலைவர் அ.மலைக்கு எதிராக யாரை திமுக வேட்பாளராக களம் இறக்கலாம் என்று ஆலோசனை செய்யப்பட்டது. அந்த நேரத்தில்தான் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக நடிகர் வடிவேலுவை திமுக வேட்பாளராக களம் இறக்கலாம் என்று mk stalin அவர்கள் அதிரடியாக முடிவு எடுத்துள்ளதாகவும், நடிகர் வடிவேலுவை எம்பி தேர்தலில் வெற்றி பெற செய்வதன் மூலம் பாஜகவுக்கு தகுந்த பாடம் புகட்டலாம் என்றும் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என்று அறிவாலய வட்டாரங்களிலிருந்து தகவல் வெளிவந்துள்ளது. மேலும் திமுகவின் இந்த முடிவால் பாஜகவினர் மிரண்டு போய் இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம்.